Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C Group four ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான தமிழ் test batch தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொத்தமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டெஸ்ட் இருக்கும். இதில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கொஷின், அதுக்கப்புறம் டெஸ்ட்டு ஃபார்மேட் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஆன்சர் கீ வந்து நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? முதல்ல பிடிஎஃப் சென்ட் பண்ணி டெஸ்ட் கொடுத்துருவேன். தென் ஆன்சர் கீயும் வந்து நான் கொடுத்துருவேன். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட மார்க்கை சென்ட் பண்ணிங்கன்னா நான் ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா test time period ninety days. என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதம் வந்து டெஸ்ட்டு ஃபுல்லாமே இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மந்த் எண்டு வரைக்கும். ஏன்னா டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? நீங்கள் பிஃப் முதல்ல வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுன்றதுனால உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதனால் வந்து தேர்ட்டியோட லாஸ்ட் டே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட்சில் ஜாயின் பண்ண முடியாது. அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா டூ நைன் நைன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நம்ம வச்சுருப்போம், previous year question, இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், Tamil old book, Tamil new book, இது போல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து தமிழோட போர்ஷன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். த்ரீ மந்த்தில் வந்து நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கிறதுக்கான டெஸ்ட்டு கொஷின் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து தான் கொஷின் எடுக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டடி மெட் study plan வந்து youtube இல் கொடுத்துருக்கீங்களே, அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா youtube இல் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா, என்ன அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா study plan கொடுத்துருக்கு. அதை ஃபாலோ பண்ணி கிளாஸும் டெஸ்ட்டும் வந்து youtube இல் தனித்தனியாக வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டெஸ்ட்டு இயல் வைஸாக அப்படியே இயல் வைஸாக ஃபுல்லாமே நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது புக்கை லைன் பை லைனாக எடுத்தால் எப்படி இருக்கும் இந்த அது மாதிரி வந்து கொஷின் இதுலேருந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கொஷின் எடுத்து தனியாக டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணுறதுனாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நான் அதில் ஃபாலோ பண்ணிவிட்டு டெஸ்ட்டு தமிழ் டெஸ்ட்டு இதில் அட்டன் பண்ணுறதுனாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக த்ரீ மந்த்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழ் வந்து நைன்ட்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோமோ அதான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் டீட்டெயில்ஸ், தமிழ் பேட்ச் வந்து டீட்டெயில்ஸ், எந்த டேட்டில் வந்து என்ன கொஷின் கொடுக்க போகிறோம், அது எவ்வளோ கொஷின். ஓகேங்களா? முதல்ல பாருங்கள், ஒன்றாந்தேதி அது என்ன வந்து நம்ம கொடுத்துருக்கோம், sixth new book Tamil unit one two three four கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு ஐம்பது கொஷின். ஓகேங்களா? இது போல் வந்து அந்தந்த சப்ஜெக்ட்டுக்குரிய கொஷின் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப் டு வந்து தேர்ட்டி டெஸ்ட் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம செட் பண்ணியிருப்போம்னா சிக்ஸ்த்துக்கு வந்து மூணு டெஸ்ட்டாக டெஸ் செட் பண்ணியிருப்போம். இப்போது இயல் ஒன்று டு நாலுலேருந்து இயல் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, இயல் ஐந்துலேருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஃபுல் டெஸ்ட்டு. இது போல் வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு மட்டுமே வந்து மூணு டெஸ்ட்டு வரும். அது இல்லாமல் பிட்வீன் கேப் பார்த்திங்கன்னா டூ டேஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்டடி பிளானும் youtube இல் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் சைட் பை சைடாக படிச்சுட்டும் வந்துருங்க.
டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர் வரும். அது வந்த பிறகு நம்ம ஃபுல் பேட்ச் ஃபுல் பேட்ச் நம்ம போடுறதா என்னன்றது நம்ம டிசம்பர் மாதம் முடிவு பண்ணிக்கலாம். நியூ இயர் அப்போ ஒரு நியூ பேட்ச் கூட வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மட்டும் வைக்க போகிறோம். ஏன்னா இந்த த்ரீ மந்த்தில் நீங்கள் தமிழ் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேக்ஸும் ஜிஎஸும் ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஒரு மூணு மாதத்தில் நம்ம என்ன பண்ணலாம், கம்ப்ளீட்டாக வந்து ஓல்டு சிலபஸ்மே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம எக்ஸாம் ஒரு ஜூன் ஜூலையில் இருந்தால் கூட நம்ம ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு ஒரு த்ரீ மந்த்து போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? போட்டு பார்த்து ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து நம்ம எய்ம் பண்ணிக்கணும். அதற்கான முயற்சி தான் இது. ஓகேங்களா? இந்த மூணு மாதம் கம்ப்ளீட்டாக தமிழுக்கு ஒதுக்கிடுங்க. சைடில் ஜிஎஸ்ஸும் மேக்ஸும் பார்த்துட்டு வந்துடுங்க. இதுதான் என்னோடய பிளானாக இருக்க போது. நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாக நீங்கள் தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க தமிழ் பக்காவாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடணும். மேக்ஸும் ஜிஎஸும் படிக்காமல் இருக்கக்கூடாது. சைடில் டைம் கிடைக்கும் போதெல்லாம் மேக்ஸும் போட்டு பார்த்துட்டு வந்துடணும், ஜிஎஸும் படிச்சுட்டு வந்துடணும். அதற்கான கிளாஸ் வந்து நான் என்ன பண்ணுவேன், youtube இல் ப்ரைவேட் பண்ணுவேன். அது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தமிழுக்கே வந்து மூணு டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அதுபோல் செவன்த்துக்கு மூணு டெஸ்ட்டு, எயித்துக்கு மூணு டெஸ்ட்டு, நைன்த்துக்கு மூணு டெஸ்ட்டுன்னு நம்ம ஒரு அதாவது இயல் வைஸாகவும் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டும் வந்து நடுவில் நடுவில் நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா eleventh new book, twelfth new book, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக் தமிழ். நடுவில் என்ன இருக்குது டைமு, டூ டேஸ் டைம் இருக்குது. கம்ப்ளீட்டாக டெஸ்ட்டு வைக்கிற டேவோட பார்த்திங்கன்னா வந்து த்ரீ டேஸ் டைம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கம்ப்ளீட்டாக வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக் தமிழ் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு வந்து நான் ரெண்டு டைமாக வைக்காமல் ஒரே டைம் வைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படிச்சிங்க இல்லைங்களா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற நியூ புக் தமிழ் படிச்சிங்க இல்லைங்களா, அதில் இருக்கிற கண்டென்ட்டு தான் வந்து ஓல்டு புக்கில் இருக்க போகுது. அடிஷ்னலாக பாயிண்ட்ஸ் படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இது நம்ம நடத்தும் போது உங்களுக்கு புரியும். அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும். ஓகேங்களா? அது கம்ப்ளீட்டாக படிச்சிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏன் லெவல்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கில் கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா அதில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் மட்டும் தான் வரும். அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து வந்து கொடுத்துருவோம். அது எதில் வரும்னா ஃபுல் டெஸ்ட்டில் வந்து அதில் இருக்கிற கொஷின் நான் எடுத்து கொடுத்துருவேன். அதனால் வந்து ஓரளவுக்கு அது நீங்கள் படித்தா கூட போதும். அடுத்து sixth to twelfth new book model test, அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு தனியாக model test. Old book model test கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதில் வேணால் கூட லெவல்த்து டுவெல்த்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் இலக்கணம் கம்ப்ளீட்டாக இலக்கணம் தனி டெஸ்ட்டு வைப்பேன். அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அப்புறம் ஓல்டு புக்கு நியூ புக்கு இலக்கணம் குரூப் ஃபோர் சிலபஸ்லேயும் கவர் ஆகக்கூடியதும் நான் வந்து வச்சுடுவேன் டெஸ்ட். ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு டைம் இருந்துச்சுன்னா இதை பாருங்கள், இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கோடு டெஸ்ட் வந்து முடியும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா அந்த மந்த் எண்டுக்குள்ளே நான் என்ன பண்ணுவேன், ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஷின் வந்து மாடல் கொஷின் மாதிரி எடுத்து உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், நிறைய கொஷின் வந்து குரூப் ஃபோருக்கு எதிர்பார்க்கலாம். அப்படி தான் இருக்க போகுது அந்த கொஷின்லாம். அதனால் வந்து இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பயன்படுத்திட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் இந்த மூணு மாதத்தில் என்ன பண்ணலாம், கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிடலாம். இது பிகினர்ஸ்க்கு ஒரு நல்ல வாய்ப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிப்போம், ஆனால் டெஸ்ட் இருக்குது, நம்ம பே பண்ணி படிக்கன்ற போது தான் நம்ம காசு கட்டிட்டோன்றதுக்காகவே நம்ம படிப்போம். இல்லைன்னா நம்ம என்ன படிச்சுக்கலாம், ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் வரல, ஒன்றும் எக்ஸாம் எப்போ வைப்பாங்கன்னே தெரியாது, ஒரு சோம்பேறித்தனம். இப்போ ரெண்டு நாளில் முடிக்க வேண்டிய சிலபஸ் என்ன பண்ணுவோம், பத்து நாளாக நம்ம இசிப்போம். இப்போ நான் ஒரு மூணு மந்த்தில் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் கொடுத்துட்டேன்னா இந்த இந்தக்குள்ளே நம்ம தமிழ் படிச்சிடணும், இதுக்குள்ளே ஜிஎஸ் படிச்சிடணும், இதுக்குள்ளே மேக்ஸ் படிச்சிடணும் அப்படின்னு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து அந்த பாதையை நோக்கி மட்டும்தான் போயிட்டுருப்பீங்க. நமக்கு வேலை இருக்குது, நம்ம டெஸ்ட்டு வந்துடும், அடுத்த நாள் அடுத்த நாள் டெஸ்ட்டு வந்துடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பீங்க, உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுவீங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த த்ரீ மந்த் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அது அதுக்கடுத்து படிக்கிறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சைட்லேயே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்துடும், ஜிஎஸ் பார்க்கணும், மேக்ஸ் பார்க்கணும். கிளாஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவேன், உங்களுக்கு சொல்லிவிடுவேன். நான் வந்து கிளாஸ் எடுக்கிறது பார்த்திங்கன்னா எப்படி ஷார்ட்டாக படிக்கிறது, ஜிஎஸும் சரி தமிழும் சரி மேக்ஸும் சரி, எப்படி ஷார்ட்டாக படிக்கிறது, லைன் பை லைனாக ஃபுல்லாக டைம்லாம் வந்து நிறைய எடுத்து நடத்துறது அதுமாரிலாம் இல்லை, இதுதான் முக்கியம், இதை மட்டும் படித்தா போதும் அப்படின்றதான் வந்து நான் எல்லாமே உங்களுக்கு கிளாஸ் எடுப்பேன். சிக்ஸ்த்து நியூ புக் தமிழ்லேருந்தே நான் கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன் தமிழுக்கு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்க்கும் வந்து ஷெடியூல் ஒன்றில் பார்த்திங்கன்னா வந்து என்ன கொடுத்துருக்கணும் அதுக்கான வந்து கிளாஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் என்ன ஷெட்யூல் கொடுத்துருக்கணும் அதுக்குள்ளே அதுக்குள்ளே இருக்க தேவையான மெட்டீரியல்லாம் youtube இல் உங்களுக்கு கிளாஸாக வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். youtube மே தமிழுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் முடிச்சிடலாம் இந்த மூணு மாதத்தில். ஓகேங்களா? அதுக்கான டெஸ்ட் பிளான் தான் இது. இந்த பிளான் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே என்ன பண்ணியிருக்கேன், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். பேமெண்ட் டீட்டெயில் பார்த்திங்கன்னா டூ நைன் நைன். ஓகேங்களா? நீ ஜிபே நம்பருக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பே பண்ணிவிடுங்க. பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எனக்கு எடுத்து அனுப்புங்க. ஓகேங்களா? இந்த நம்பர் தான் வந்து ஜிபே நம்பரும் தென் வாட்ஸ்அப் நம்பரும். இதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டேன் தமிழ் டெஸ்ட் பேட்சின்னு போட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. நான் வந்து குரூப் ஆட் பண்ணுவேன். ஒன்று டெலகிராம்லாம் குரூப் மூவ் ஆகும், அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்னால் குரூப் மூவ் ஆகும். அது நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன் ஃபர்தராக வந்து இந்த குரூப்பில் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிவிட்டு. டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? All the best. இதுதான் வந்து ஃபுல்லாக நம்ம தமிழ் டெஸ்ட்டில் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து youtube க்கு என்ன மேடம் பண்ண போகிறீங்கன்னா youtube லேயும் study plan கொடுத்துருக்கேன். அதற்கும் வந்து youtube இல் வீடியோஸ் மூவ் ஆகும். ஓகேங்களா? தென் அதற்கான டெஸ்ட்டு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் அதுக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தமிழை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு நானே ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் ஃபுல்லாமே நீங்கள் முடிச்சிடலாம். கண்டிப்பாக இருக்கிற ஒவ்வொரு கொஷினுமே வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கிற மாதிரி தான் நம்ம கொஷின் எடுப்போம். நல்லா படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஷின் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரியே தான் நம்ம எடுத்திருப்போம். ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த டெஸ்ட் பிளான் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் டெலகிராம் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பர் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராம் குரூப்பில் நான் சென்ட் பண்ணுவேன். டெலகிராம் டெலகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன் நான். நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப்பை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.